4 வருஷம் இடுப்புல வலி, அல்சர் இருக்கு.
தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த அல்சர் இந்த நிமிஷத்தோட இந்த மகளை விட்டு மறைந்தே போவதாக. இனிமேல் இருப்பதில்லை. அல்சர், நீ வெளியேறுகிறாய். குடல்கள் குணப்படுவதாக. இடுப்பில் இருக்கிற வலி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது விலகிச் செல்ல கடவது. மகளை விடுவிக்கிறேன். God bless you. பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. குனிஞ்சா தெரியுமா? என்ன செய்தா தெரியும்?
இல்லை, நார்மலாகவே அது
சும்மாவே தெரியும். பாருங்க, இப்போ இருக்காண்டு.
இல்லை. ஓ, 4 இயர்ஸாக இருக்குது.
எவ்வளோ காலம்? 4 years, 4 வருடம் இடுப்பு வலி போயிட்டா.